ஹலோ வெல்கம் பேக் போறோம் வந்து கண்டிப்பா இருக்கும் அதுக்கு அடுத்த வீடியோ கொஞ்சம் தெரிவிக்கானுங்க வந்து போயிடலாம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபோல சின்ன சின்ன ப்ரிவ்யூ வந்து போட்டுருப்பாங்க டிமன் கோடம் பார்த்தீங்கன்னா வந்து காடோடு போயிருப்பாரு இந்த எபிசோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி கொண்டு எல்லாமே இருளு இருந்து எல்லாருமே அடுத்து என்ன நடக்குது மில்கி வேல இருக்கிறது ஸ்டார்ஸ் எல்லாமே இப்போ வந்து தானாக வந்து ஃபாலோ நாய்கள் இருக்கு எப்படி இது நடக்கும் அப்படின்ட்டு ஜல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்ன நடக்குது அந்த பேடேஸ்ல அப்படின்னு யோசிச்சு இருக்கேன் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே அங்கே பாருங்கள் எது ஒன்று வருதுன்னு பார்த்துட்டுருக்கேன் அது கண்டிப்பாக அப்படின்னு நினைக்கும் போதே கொய்யால டீமன் காட் பில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து இறங்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல ஸோ இந்த டீமன் கார்ட் பில்லர் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க அதோட ஃபோர் எல்லாமே கொட்டு உரமா இருக்கு நம்ம ஆளுங்க யாராலையும் நிற்க முடியல ஸோ ஆளுங்கப்பட்ட ஷீல்டு போட்டு பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற நார்மலான மக்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ட் பண்ணுறாங்க அந்த அந்த நேரத்தில் எக்கச்சக்க பில்லர்ஸ் ஒரே நேரத்தில் இறங்குறதுக்கு யாராலையும் முட்டி நேரத்தில் கிராண்ட் வாங்க ஷீல்டு போட்டு பக்கத்தில் இருக்கிற ப்ரொடக்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன் இதோட ரொம்ப அதிகமாக இருக்கு என்னதான் நடக்குது பார்த்தா இந்த ட்ரீம் லேண்ட்ல அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறது கண்டிப்பாக இந்த டீமன் கார்டு ஜம்பர் கடவுளாகிறதுக்கு வந்து ஸ்டெப்புக்கு போயிட்டான்

இந்த இடத்துல நம்ம இங்கே ஃபைட் பண்ணிட்டோம்னா அது வந்து நம்ம டிமான் கார்டியம் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கூட இருக்க வந்து வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் இப்போ இந்த ஃபைட்டை நம்ம வந்து இப்படியே விட்டுப்போம் இந்த பூச்சிகளை அப்புறம் பார்த்துக்கலாம் அவனுங்களை வந்து கிளம்பிடுவாங்க வாங்க இடத்துல லக்ஸில் வந்து நம்ம கையை பார்த்தீங்கன்னா வந்து ஓச்சனக்கு வந்து என்னாச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னு எல்லாருமே உள்ள போக அந்த இடத்துல பார்த்தோன்னா வந்து ஸோ வந்து சன் டிமன் கார்டு ஸ்டார் டிமன் ரெண்டு பேரும் பேசியிருந்தது இல்லை ஸோ வந்து ஃபைனலாக வந்து டிமன் கார்டு எம்பரர் கடவுளாக மாற போகிறாரு அவர் மட்டும் கடவுளாக மாறிட்டார்னா நம்ம நம்ம ஹோம் லேண்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்ல வரப்போங்க இதை கேட்டோடனே நம்ம ஹோம் லேண்டா என்ன சொன்னா ஆமாம் அங்கே தூரத்தில் ஒரு நட்சத்திரம் தெரியுதுல்ல அதுதான் நம்ம ஹோம் லேண்ட் அதுதான் நம்ம வந்து வீடு ஸோ அதுக்கு நம்ம போகிறது தான் வந்து இந்த நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம வீட்டுக்கு நம்ம சீக்கிரமாக கண்டிப்பாக போகணும் அப்புறம் ஆஸ்டிங் கிரிஃபிடி கண்டிப்பாக அவர் கொண்டுடுவார் அப்படின்னு இந்த ஸ்டார் டீம் சொல்ற இதெல்லாம் கேட்டு மூணு டீம் வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்கு ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா டீமான் கார்டு கேம்பரிக்கு இல்லாதனால வந்து க்ரௌன் பிரின்ஸ் தான் எல்லாத்தையும் வந்து ஆட்சி பண்ணுவார் க்ரௌன் பிரின்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை ரொம்பவுமே ரூத்தில் சாப்பிட்டு சொல்லிருக்கேன் இந்த இடத்துல க்ரௌன் பிரின்ஸ் அபவ் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா அவன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைட்டில் கிரேட் ஸ்குவாட் வந்து பி ஸ்குவாட் இருக்கும் மாதிரி அந்த ஸ்குவாட்டை எல்லா பேரையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சிருக்கான் அந்த இடத்துல எல்லாருக்கும் வந்துட்டு ஒருத்தனை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து உயிரோடு அந்த இடத்துல அவன் சொல்லிருக்கேன் அந்த இடத்துல ஸோ கச்சம் கிளாரி பூச்சி எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக கொள்ளுவேன் அப்படின்ட்டு அவனை பார்த்தா கொண்டுட்டு எனக்கு வந்து உன்னோட பவர் பவர் வேணும் அப்படின்னா டைனமிக் பிளாக் டிராகன் அது லேன்செஸ்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்குது அதனோட பவர் உன்னோட பவர் எனக்கு வேணும் அப்படின்னு அது கோர்ஸ் அணைச்சி பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பவர் பார்த்தினா வந்து அவனுக்குள்ளே வர வர பார்த்தீங்கன்னா அவன் ஒட்டம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்மலாக வந்து மாறப்படுது அவன் நைன்த்தில் அவளோட பீக் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போயிட்டாங்க சின்ன இதை பார்த்தோன்னே கங்க்ராச்சுலேஷன் எங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மெஜஸ்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பவர் பத்தாது அப்படின்ட்டு அவனும் பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல என்னதான் வந்து வரலாற்றில் இருந்த டீமன் கட் எம்பரஸ்லேயே வந்து நம்ம எம்பர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாலும் ஆனால் அவர் இந்த மனுஷங்களை கொள்றதுல பார்த்தினா வந்து ஃபெயில் ஆகிட்டார் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கருணை மெர்சி அந்த லாங்குவேஜ் ஆஃப் த டைட்டில் எல்லாத்தையும் பார்த்தினா அவர் கொள்ளவே இல்லை அவரால் செய்ய முடியாது நான் செய்ய போறேன் அப்படின்னு பாத்தினா வந்து இறங்க அந்த இடத்துல அவன் சொல்ற அந்த இடத்துல மொத்த மனித இனவன் அப்புறம் இந்த டீம் ரன்டிங் ஸ்காட் எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு முடிவு கட்டுவேன் அவரை என்கிட்ட தான் பொறுப்பா கொடுத்துருக்காரு டா இதாக பண்றேன் அப்படின்னு கத்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே பாத்தினா அது பார்த்துருக்கேன் அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரும் பிரச்சனை வரப்போகுது லாங்க வச்சி எங்கே இருக்கேன் வச்சுருக்கேன் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீம் ல பார்த்தோம்னா வந்து டீமன் கார்டு ப்ராஜெக்ஷன் கேட்ட வந்து சண்டை போட வந்து வந்திருப்பான் அந்த நம்ம டீம் ஆளுங்களை வர கைய வந்து உனக்கு ஒன்றும் ஆவலை இல்லைன்னு முதல்ல போய் கட்டி பிடிச்சி வந்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் சுற்றி நம்ம டீம் ஆளுங்களை வந்துட்டாங்க அந்த இடத்துல ஸோ வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் எடுத்துருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஹீல் பண்ணிருப்பான் இவன் நம்ம ஃபர்னாஸ் கூட அதை கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல இந்த டீமன் கார்டு எம்பார் எங்கே போயிட்டாரு கேட்டால் அவர் காட் பார்த்து அதை கொண்டு வந்து உள்ள வந்து போயிட்டாரு அப்படின்னு இது கேட்டு எல்லாருமே சரியாச்சு அந்த ஃபர்னஸ் போய் இவங்க எல்லாரும் தோட அவங்க வந்து திடீர்ல வேற இடத்துக்கு போகிறாங்க சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த லீப் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்னஸ் பார்த்து சொல்லுங்க நேச்சர் ஃபர்னஸ் இடத்துல ஸோ இந்த பில்லர்ஸ் வர ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே பல கடவுள்கள் வந்து இருந்தாங்க ஒருத்தர் மில்லியமான ரீச் பண்ணாங்க அப்படின்னா காட் உடனே ட்ரெயிலில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா கடவுளமான எக்கச்சக்க பேர் பார்த்தினா இப்படி வந்து இருந்தாங்க மில்லியமானா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடவுளாக நிறைய கடவுள்கள் இங்கே இருந்தாங்க ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பில்லர்ஸ் நம்ம டைமண்ட்ஸ்னோ ஒட்டச்சீடு பார்த்தினா உள்ள வரவாக இருக்குன்னா அந்த பில்லர்ஸ் எப்போ வந்து நம்ம டைமண்ட்ஸில் ஒட்டச்சிக்கிட்டு வந்துச்சோம் அதுக்கப்புறம் டீமன் கார்ட் எம்பரர்ஸ் பார்த்தினா வந்து தோண்ட வந்து ஆரம்பித்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளாக பார்த்தா இங்கே தூர ஆரம்பித்தாங்க கடைசியில் எந்த ஒரு கடவுளும் இல்லாத ஒரு நிலைக்கு பார்த்தினா நம்ம வந்து வந்துட்டோம் ஆனால் இப்போது டீமன் கார்ட் எம்பரர் அவர் பார்த்தினா காடோட அந்த பாதிக்க வந்து போயிருக்கிற இடத்துல அவர் மட்டும் வந்து என்ன யூஸ் பண்ணி அந்த காட் போயிட்டு கடவுளாகவே வந்துட்டார் அப்படின்னா இந்த உலக ஒரே ஒரு கட்டவுள் மட்டும்தான் வந்து இருப்பாரு அவர் மட்டும் கட்டவுளாக மாறிட்டார்னா ஒரே கட்டவுள் ஒரே விதை ஒரே லாபம் பயன்படுத்த மாதிரி இருப்பான் மொத்த உலகமே டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே வந்துடும் அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காது அதில் இதை போயிட்டோம் யாருக்குமே புரியல ஈரோ சொல்லுவான் அதான் அவர் கார்டோடு போயிட்டார் இதுக்கப்புறமும் என்ன பண்றது நமக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு கேட்டுருக்கேன் எதை கேட்டேன் இல்லை காடு விட நம்ம அவ்வளோ குறைச்சி வந்து இழப்படக்கூடாது அங்கே வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஆபத்து இருக்குது நமக்கு தெரியாது கண்டிப்பாக இது ஆபத்து தான் மேபி அவர் அந்த ஆபத்தில் மட்டும் இறக்க கூட வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் உடனே நம்ம ஹீரோவும் சொல்லுவாங்க இல்லை என்னதான் வந்து டீமன் வரி அப்புறம் இருந்தாலும் இந்த டீமன்ஸ் அவனுக்கு சும்மா இருப்பானுங்க எனக்கு தோணல ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுவானோ ஹோலி சிட்டிக்கு நம்ம இங்கே எல்லாருமே வந்து போனோம் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்பிருக்காங்க அந்த இடத்துல ஸோ எல்லாருமே ரெடியாக இருக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரீம் லேண்ட் சேர்ந்து ஃபேர் ட்ராக்கர் அந்த ஃபர்னஸ் நாங்களும் வரோன்னா நீங்கள் வரீங்கன்னா இப்போ இந்த இடத்த யார் பாதுகாப்பு அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த லேய் சொல்லுவோம் அந்த இடத்துல ஆல்ரெடி டிமங்கானேருந்து உடச்சி வந்து உள்ளே போயிட்டார் இப்போ இந்த இடத்துக்கான ஒரு மதிப்பீஸ் இல்லாமல் போயிடுச்சு நாங்கள் இந்த என்ன பண்ண போகிறோம் நாங்கள் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இது கேட்டேன் ஹீரோ பேசுகிறோம் இடத்துல என்ன என்னாலும் இது வந்து நம்ம வீடு ட்ரீம் லேண்ட்டையும் சேர்த்து கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம் ஸோ நீங்கள் வர்றது எனக்கு வந்து சந்தோஷம் தான் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்தே போராடும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கா உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட் சொல்ல சொல்லுவோம் கண்டிப்பாக நேச்சர் காடோட பில்லிங்கோ இதுவாக தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் மட்டும் இல்லை எல்லாருமே வர ட்ரீம் லேண்டில் இருக்கிற எல்லா மிருகங்களும் வந்து வர ஆரம்பிச்சு ஈவன் நம்ம ஃபயர் தலைவரும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இறங்கியிருப்பது இடத்துல ஸோ எல்லாருமே வந்து நாங்களும் கூட கண்டிப்பாக வரோம் ஹோலுக்கு முடிச்சலுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா சரி ஓகே எல்லாருமே கிளம்பலாம் நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம மீட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்திங்கன்னா ஹோல் சிட்டிக்கு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க இடத்துல ஹோலிசிட்டிக்கு வந்த நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தா உடனே பாய் வாங்க பார்த்தா வந்து வந்திருப்ப இடத்துல கிராண்ட் பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஹோச்சா நீ வந்துட்டியா வா அடிக்கட்டே நீ கத்துக்காக இங்க வந்திருக்க எனக்கு என்னால் வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது ஸோ இந்த பவர் இந்த பவரை வந்து ஃபீல் பண்ணு இவருக்குள்ள இருக்கிற பவரை ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல ஃபீல் பண்ண அடுத்த இன்னும் பயங்கரமான ஒரு பவர் தெரியுது என்ன தெரியுது ஹோச்சா ஒன்னா பவர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான பவர் டிஸ்ட்ரக்டிவ் பவர் எனக்கு வந்து தெரியுது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ணதில் இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா கிராண்ட் பாய் எனக்கு சொல்ல கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியும் உன்னால் இந்த பவரை போய் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதுல ஏன்னா டிவைன் த்ரோன் கிரியேஷன் வந்து உனக்குள்ளே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இவர் யாருன்னு தெரியுமா ஆமாம் இவர் வந்து ஃபர்ஸ்ட் டெம்பிள் லீடர் தானே நைட் டெம்பிளோட ஃபஸ்ட்டு லீடர் ஹவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஆமாம் அது வந்து அவரே தான் அவர் தான் மொதல் முதல்ல த்ரோ த்ரோன் ஆஃப் சில் எடிநெண்டி கிரியேஷனை ஃபிட்னஸ் பண்ண வரும் இந்த இடத்துல த்ரோன் ஆப்சில் சில் அப்பேராகி வந்து பார்த்தோன்னா பல அதிசயங்கள் அந்த டைமில் வந்து பண்ணிச்சு அது அப்புறம் அந்த தோனாப்ஸில் மறையும் போது பார்த்தீங்கன்னா அது கூடவே அந்த கற்களோடு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கதவுமே வந்து உருவாகிச்சு இந்த இடத்துல அந்த கதவு அந்த கதவுக்கு பின்னாடி தனி ஒரு உலகமே இருக்கிற மாதிரி நம்ம சொல்லலாம் அது தனி டைமென்ஷன் மாதிரியான ஒரு விஷயம் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து தி இன்ஃபினிட்டி ஸ்டார் டொமைன் அப்படின்னா வந்து அசால்ட்டாக சொல்லுவார் இந்த இடத்துல அந்த இன்ஃபினிட்டி ஸ்டார் டொமலுக்கு எக்கச்சக்கமான வந்து விஷயங்கள் வந்து இருக்குது அதில் இருக்கிற சுப்பீரியரான பவர் அதுதான் வந்து ஸ்டார் ரூலர் பவர் அந்த ரூலர் பவர் தான் நீ வந்து இப்போ வந்து வந்து ஃபீல் பண்ண ஹோச்சான் அப்படின்ட்டு சொல்லுவார் பந்தத்தில் ரூலர் பவர் ஆரம்பமே வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல சொல்லிருக்காங்க அந்த இடத்துல இந்த இடத்துல எட்டின்டி ஸோ அந்த த்ரோன் ட்ரோன் ஆஃப் சொல்லி இல்லாதவங்க யாராவது உள்ளே போனாலும் அவங்க வந்து ஒரிஜினல் உடம்பு அழிஞ்சு வெறும் சோல் ஃபார்மாக தான் வந்து சுற்றுவாங்க அவங்களால திரும்ப வர முடியாதான்ற மாதிரி கீழே இருக்கா ஆமாம் அவங்களோட உயிரை அதால் நம்ம சொல்லலாம் ஒன்லி சோல் மட்டும் தான் இருக்கும் ஒன்லி எட்டின்டி கிரியேஷன் த்ரோன் லெஜண்டரி த்ரோன் வச்சுருக்கோம் தான் வந்து உள்ளே போக முடியும் கண்டிப்பாக கிராண்ட் பாய் அங்கே அந்த பஃபர் அடைஞ்சு கண்டிப்பாக வந்து வரலாம் மாதிரி அது மட்டும் இல்லை நீ வந்து கண்டிப்பாக எட்ட நாள் ஹீரோஸ் எழுப்பியாகணும் அப்படின்ட்டு எட்ட நாள் ஹீரோஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த டூருக்குள்ளே போய் சாக்ரிஃபைஸ் ஆகிறவங்க அப்படின்ட்டு சிம்பிளாக சொல்லுவாங்க இந்த இடத்துல வந்து சீனியர் ஷூ சீனியர் ஹோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து இடத்துக்கு உள்ளே வந்து போவாங்க இந்த இடத்துல அவர் வந்து தெளிவாக சொல்ல இருக்குங்க இந்த இடத்துல ஹீரோஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆப்ஸில் இல்லாமல் வந்து உள்ளே போனால் அழிஞ்சிடுவோம் அவங்களோட சோல் ஃபார்ம் மட்டும் தான் உள்ளே போக ஒரிஜினல் உடம்பு அழிஞ்சிடும் திரும்ப வரவே முடியாது கிட்டத்தட்ட வந்து தெரிஞ்சே தன்னோட உயிரை வந்து கொடுக்குறவங்க தான் வந்து எட்ட ஹீரோஸ் ஸோ இது எல்லாமே கிளைம் பண்றாங்க அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் மனிதர்கள் யார ஒருத்தர் தோணாலும் சொல்லி இன்டீரியர் கிரியேஷன் வந்து உருவாகிடுவாங்க அதனோட வந்து செலக்ட் பண்ணப்படுவாங்க அவங்களுக்கு வழிகாட்டுதல் அவங்க உள்ள போகும்போது டைம் போற மாதிரி இருக்கக்கூடாது அவங்களுக்கு கைட் பண்றதுக்காகவே போறாங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம வாரியோட கிங்கா ஒருத்தர் வந்து இருப்பார்ல அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஈ அப்படின்னு சீனியர் ஈன்னு சொல்லுவோம் அந்த இடத்துல சீனியர் வந்து உள்ள போற இந்த மாதிரி நிறைய பேர் ஃபியூச்சர்ல யாராவது ஒருத்தராவது தோணும் அப்படின்னு பண்ண மாட்டாங்களா மனிதர்கள் வந்து கடைசியில வந்து எல்லாருமே சுதந்திரம் கிடைச்சதா

ஹீரோ பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எத்தனை ஹீரோஸ் கண்டிப்பாக நான் அவங்க எல்லோருமே வந்து வீட்டுக்கு திரும்ப வந்து நான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தோன்னா நடந்து போகிறதுல அந்த இடத்துல ஹீரோ கத்தி எடுத்து நான் கிட்டே ஹீரோ மைண்ட் இருக்கிறது எல்லாமே விஷயம் அதில் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தோம்னா வெறி கொண்டு பார்த்தோம்னா அதுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கேன் அவங்க உள்ளே போகிறதோட பார்த்தோன்னா வந்து எத்தனை ஹீரோஸ்னு டைட்டில் போட்டு எந்த ஒரு வீடியோ வந்து இதோட வந்து முடிக்கிறாங்க ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து சொல்லுங்கள் ஸோ மெயின் சேனலில் கவலை ஸோ செகண்ட் சேனலில் தான் வீடியோ வந்து போட போகிறேன் ஸோ ஃபாலோ பண்ணுங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வீடியோ நான் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து நான் அந்த கொடுத்துட்றேன் வாட்ஸ்அப் சேனலுக்கான அந்த ஒரு லிங்க்கை அதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க ஏன்னா வீடியோ போட்ட உடனே கொஞ்சம் நேரத்தில் காப்பிரைட் கொடுத்து தூக்கிடுறானுங்க ஸோ அதனால் வந்து நீங்கள் போட்ட உடனே முடிஞ்சளவு சீக்கிரமாக பார்த்துட்டீங்கன்னா வந்து நல்லதாக இருக்கும் இதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு சில விஷயம்னா கட் பண்ணுற மாதிரியாவது வருது ஸோ முடிஞ்சளவுக்கு ஜாயின் பண்ணிட்டு கரண்ட் அப்டேட்டில் இருங்க என்னால் முடிஞ்சதுனா அடுத்த எபிசோட் சீக்கிரமாக போகிறேன் ஓகே கேஷ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க பாய் யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணிங்கிறதுலையும் சொல்லிட்டு போங்க பாய் கஷ் komen untuk punya